Good evening. I am planning to do a program slightly different from what I normally do. Normally, I talk about finance and financial literacy and importance of savings. But I thought I would do a different program, the importance of sales. In today's world, nobody wants to be a salesperson. Everybody confuses sales for marketing. We also confuse inspiration for motivation. Inspiration means you can do it once or twice. Motivation is something that lasts throughout the period. Inspiration is something that comes in flashes. I want to explain to you what is the crucial difference between motivation and inspiration and how to develop motivation. What are the strategies you can develop to do sales? How can I break sales into a process? How can I avoid rejection? These are some things which I want to answer on day one. On day two, I'm going to talk about personal leadership, how to find the leader within you. How can you fly like an eagle? What are the strategies to better yourself? And once you can lead yourself, is only then you can lead a team. So what are the personal leadership strategies you want to learn, how to deploy them, how to use them is something we will teach you on day two. This is a two-day program. Along with me will be an internationally renowned trainer, Stanis Benjamin. We hope to do this training in the first week of October during a weekend. Kindly fill up the Google form below and send the details. My team would get in touch with you. Once again, I thank you for following me. வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஏதோ நூறு பாயிண்ட் டவுனுங்கிறாங்கப்பா. சரி, twenty five thousand one hundred கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இறங்கும், ஏறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ரூபா அதிபாதாளத்துக்கு இறங்கிடுச்சு, எண்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்று. இதே தான் டாலருக்கு மட்டும் அதிபாதாளத்துக்கு இறங்கலை. Pound sterling, Swiss franc, euro இதுக்கு எல்லாத்துக்கும் அடி, பயங்கர அடி. நேற்று பார்த்தம்போது பிரிட்டிஷ் பவுண்டுக்கு அகேன்ஸ்ட் ஆல்மோஸ்ட் நூற்றி இருபது. அப்படின்னா யூரோ கிட்டேயும் அங்கே இங்கே அதுதான் இருக்கும். ஸ்விஸ் ஃப்ராங்க் கிட்ட அப்படின்னு பார்த்துட்டு இருக்குது. டாலர் மற்றவங்களுக்கு அகேன்ஸ்டாக வேல்யூ லூஸ் பண்ணால் நம்ம டாலருக்கு அகேன்ஸ்டாகவும் வேல்யூ லூஸ் பண்ணுவோம். அதுதான் நம்மளோட ஸ்ட்ரென்த்து. இந்த H one B visa நம்மளை ரொம்ப படுத்துது. அதனால இன்றைக்கி அடி அடி மரணடி மரணடின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. மற்றதெல்லாம் மரணடி அடிக்கிறச்ச தங்கம் வந்து சாயங்காலத்துக்குள்ளே பத்தாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபாய்க்கு போயிடுச்சு. உலகம் சந்தையில் கோல்டு வந்து ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் three thousand eight hundred and twenty கிட்ட போயிடுச்சு. ஸ்பாட் மார்க்கெட்டில் த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தாண்டிடுச்சு. இது ஒரு அவுன்ஸுக்கு. இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா நாளைக்கு கார்த்தால திரும்பி ஏறும் தங்கத்தின் விலை. ஏன்னா ஃபண்டமெண்டல்ஸ் மாறலை.
எப்போ புல் பேக் எப்போ இருக்கும், புல் பேக்னா கீழே இறங்குறது எப்போ அப்படின்னா, சப்போஸ் அடுத்த வாட்டி பாயிண்ட் டூ ஃபைவ் கட் பண்ணலைன்னா கொஞ்சம் இறங்கும். பாயிண்ட் டூ ஃபைவ் கட் பண்ணால் கில்லி மாதிரி இன்னும் கொஞ்சம் ஏறும். இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் குறைப்பாருங்களா மாட்டாங்களான்னு வெய்ராஜா வெய்ராஜாவுக்கு அடுத்த மாதம் வந்துடுவாங்க. அந்த வெய்ராஜா வரைச்சா தான் நம்மளால் சொல்ல முடியும். டிசம்பர்லேயும் ஒரு ரேட் கட் எதிர்பார்க்கலாம். ரெண்டு ரேட் கட் வந்ததுன்னா நாலாயிரத்தை தாண்டிடும், கோல்ட்மேன் சாக்ஸும் டாய்ஷ் பேங்க்கும் சொன்ன மாதிரி. பட் எனிவே கூடிய சீக்கிரம் அது நாலாயிரத்தை தாண்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படியும் ஜெரோம் பவுலை எட்டி ஒரு ஃபுட்பால் மாதிரி உரைச்சிட்டு அவரால் கொண்டு வருவார் அடுத்த ஜூன். ஸோ அடுத்த ஜூன், அதான் ஆறு மாதங்கிறேன், அடுத்த ஜூனுக்குள்ளே லெவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கிட்ட போய் நிற்கும். எனிவே நம்ம டார்கெட் எயிட் ஃபைவ் இருந்தது. இவ்வளோ குயிக்காக டென்னுக்கு வரும்னு நம்ம நினைக்கல. பத்தும் வந்தது, பத்தும் போய் பத்தாயிரத்து ஐநூறும் வந்தது. நம்ம eleven thousand five hundred to eleven thousand seven ஃபிஃப்டிக்கு வெயிட் பண்ணுவோம். இதே சமயத்தில் ரூபாவும் கீழே விழுந்து நம்மளை ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்குது. பதினேழு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி berkshire hathaway byd எல்லா ஸ்டாக்கையும் விற்று பாண்டாக மாற்றிக்கிறேன் அப்படின்னு, மார்க்கெட் ரொம்ப ஓவர் வேல்யூடாக இருக்குது அப்படின்னு தாத்தா என்ன பண்ணிட்டாரு, ஸ்டாக்கெல்லாம் byd ஸ்டாக்கெல்லாம் விற்று berkshire எனர்ஜி அப்படிங்கிற கம்பெனி சப்சிடரி மூலமாக வச்சுருந்தார். அதை விற்று அவர் வந்து பாண்டாக போட்டுக்கிட்டார். ஏன்னா பாண்டு நல்ல ரேட்டு கொடுக்குது. மத்திய தலைவர் பாண்டை வச்சுருக்கிறாரு. ஃபிஃப்த்து லார்ஜஸ்ட்டு இண்டிவிஜுவல்ஸில் அவர் தான் லார்ஜஸ்ட்டு. நாடுகளையும் சேர்த்திங்கன்னா ஃபிஃப்த்து லார்ஜஸ்ட் ட்ரெஷரி ஹோல்டராக பஃபெட்டு ஜொலிச்சிட்ருக்கிறார். இதுதான் இன்னைக்கு berkshire hathaway news. இன்னைக்கு மார்க்கெட்டு வீக்காக தான் இருக்கும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு வீக்காக இருக்கும். இந்த எஃப்எம்சிஜி கம்பெனி பார்லேஜி, பிரிட்டானியாலாம் அஞ்சு ரூபா பிஸ்கெட் பேக்கெட்லாம் நிறுத்திட்டாங்க. ஜிஎஸ்டியில் ஒரு அன்சர்டினிட்டி இருக்குங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, சப்பாத்தி ரெடிமேடு சப்பாத்தி வாங்கினா டேக்ஸு கிடையாது, ஆனால் கோதுமை மாவு வாங்கினா அஞ்சு பர்சன்ட் டேக்ஸு. இப்போ வீட்டில் நீங்கள் கோதுமை மாவாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ். அப்புறம் மாவை பிசைஞ்சு சப்பாத்தி போட்டு விற்றீங்கன்னா டேக்ஸ் கிடையாது. ஸோ அது எப்படி, அது என்ன லாஜிக்னே புரியல. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அட்டையில் வந்து இப்போ நோட் புக்கு டேக்ஸ் கிடையாது, ஆனால் அதை கவர் பண்ணுற அட்டையில் டேக்ஸ் இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது, தப்பாயிடும், நம்மளும் சேர்ந்து கூஜா தூக்கணும். ஸோ அதனால் இன்னும் பல விஷயங்கள் அதை பற்றி இருக்குது. இன்னும் இது நான் சொன்னது எஃப்எம்சிஜி ப்ரைஸ் டிஸ்டார்ஷன் அப்படின்னா ப்ரைஸை இன்னும் ஃபுல்லாக பாஸ் ஆன் பண்ணலன்னு எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறான். அந்த ஆர்டிக்கலில் என்னப்பா நான் படித்தேன், தப்பாக நினைக்காதீங்க.
ஸோ இதில் வெறும் மோட்டார் சைக்கிளும் காரும் மட்டும்தான் ரேட்டு குறைச்சதா அவங்க பேசுகிறாங்க. மேபி ஃப்ரிட்ஜு டிவிலாம் கூட குறைச்சிருக்கலாம். பட் இது வந்து இது வந்து தின்பண்டங்களில் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்துக்கங்க. ஆல்ரெடி ஐடியில் ஆள் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும்போது இப்போ என்ன, இந்த ஹெச் ஒன் பி பாம்பும் விழுந்தது, நம்மளால் தாங்க முடியல. அதனால் மார்க்கெட்டு வீக்காக இருக்கும். நாங்கள் சிப்லா என்ன பண்ணிட்டாங்கன்னா, பத்து வருஷமாக சிஇஓவாக இருந்தவர் ரிட்டையர் ஆகி சிஓஓவாக இருந்தவரை தலைவராக வச்சுருக்கிறாங்க. ப்ரமோட்டர் டைரக்டர்ஸ் வந்து வரலை. இது வந்து வெளி சிஇஓ தான் திரும்பி சிஇஓவாக போகிறாரு. இது சிப்லாவில் நியூஸு. சிப்லாவை நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணோம். ஓஹோன்னு ஏறி இருக்குது. நம்ம வெறும் அந்த வேடிக்கை பார்ப்போம். விரால் தமானியா அப்படின்னு ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த விரால் தமானியா என்ன பண்ணுவார்னா, இண்டஸ்இன் பேங்க்குக்கு சிஎஃப்ஓவாக இருப்பார். இதுக்கு முன்னாடி பேங்க் ஆஃப் அமெரிக்காவுக்கு பேங்க் ஆஃப் அமெரிக்கா செக்யூரிட்டிஸுக்கும் சிஎஃப்ஓவாக இருந்தார். அவர் இப்போது இண்டஸ்இன் பேங்க்குக்கு சிஎஃப்ஓவாக வருவார். இது ராஜீவ் ஆனந்த் எடுத்த ஃபஸ்ட்டு பெரிய ஸ்டெப்புன்னு பேசுகிறாங்க. இன்றைக்கி பேங்க் நிஃப்டியும் அடிச்சிருக்காங்க, இண்டஸ்இன் பேங்க்கும் விழுந்திருக்கு. ஒன்றா ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. லாங் டேர்முக்கு இந்த சைஸ் பேங்க்கு பிலோ புக் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அடுத்த செய்தி நீங்கள் பார்க்கணுன்னா, ஐடிஎஃப்சி பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, வைத்தியநாதன் கன்சம்ஷன்லாம் பூஸ்ட் ஆகிடும், அடுத்த வருஷம் எங்கள் நாங்கள் நிறைய பேருக்கு கடன் வாங்கி கொடுத்துருப்போம், இது மாதிரி பொருள் வாங்கிறதுக்கு கடனாக கொடுத்துருப்போம், அதனால் எங்களுக்கு அடுத்த வருஷம் ப்ராஃபிட்டு சூப்பராக இருக்கும், டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவனோட ப்ராஃபிட் சூப்பராக இருக்கும்னு ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டோட வைத்தியநாதன் சொல்லியிருக்கிறார். இது ரெண்டும் பேங்க்கை பற்றி பேசியிருப்போம். அதுக்கப்புறம் நேற்று ஒன்று பார்த்தேன், சொல்லணும்னு நினச்சேன். இந்த செல்ஃபோனுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறவங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செக்யூரிட்டிங்கிறதே எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இப்போ நாங்கள் ஒரு டெக்னாலஜி ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கோம். அவன் என்ன சொல்கிறான்னா, இஎம்ஐயில் டீஃபால்ட் பண்ணிட்டான்னா ஃபோனையே திறக்க முடியாமல் லாக் பண்ணிவிடுவோம், அப்போ அந்த ஃபோனே வேஸ்ட்டாக போயிடும், அதனால் துட்டு பணத்தை கொடுத்தா தான் லாக்கை திறப்போம் அப்படின்னு சொல்லி டிஃபால்ட் ரேட்டை குறைக்கலாம் அப்படின்னு. இது ஆட்டோமேட்டிக் லாக் ஃபெசிலிட்டிங்கிறாங்க. இந்த ஃபெசிலிட்டியை பிரயோகம் பண்ணி கடன் கொடுத்த செல்ஃபோனுக்கு இப்போ இஎம்ஐ வரலைன்னா அதை நாங்கள் லாக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஃபெசிலிட்டி வேணும்னு ஆர்பிஐட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆர்பிஐ இதை நான் கன்சிடர் பண்ணி நான் நல்ல முடிவாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த செல்ஃபோனை இனிமேல் நீங்கள் வாங்கிட்டு பணத்தை கட்டாமல் இருந்தீங்கன்னா டபக்குன்னு லாக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது வந்து இந்த நியூஸு. பயோசிமிலர்ஸ் அப்படின்னு ஒரு தனி கிளாஸ் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்குது. அந்த கிளாஸ் ஆஃப் ட்ரக்ஸில் வந்து டாக்டர் ரெட்டி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி டாக்டர் ரெட்டியோட பயோசிமிலர்ஸுக்கு யூரோப்பில் அப்ரூவல் கிடச்சி விட்டது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது செப்டம்பர் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மீட்டிங் போட்டு இந்த குவார்ட்டரோட ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் அதுக்கு எவ்வளோ வந்து டிவிடெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்காங்க. ஒரு இன்ட்ரிம் டிவிடெண்ட்டு அதிலேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டாடா கேபிட்டல் என்ன சொல்கிறாங்கன்னா, புது கார் ஃபைனான்சிங்கில் ஒரே காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் நாங்கள் செகண்ட் ஹேண்ட் காருக்கு செகண்ட் ஹேண்ட் காருக்கு ஃபைனான்ஸ் கொடுக்கறது கம்மியாக இருக்குது, அதனால் நாங்கள் செகண்ட் ஹேண்டு கார் ஃபைனான்ஸ் பண்ணுற ஸ்பெஷாலிட்டி கம்பெனியாக மாறலாம்னு யோசிச்சுட்ருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்விடியா என்ன சொல்கிறான்னா, இந்த சாம் ஆல்ட்மனோட ஓப்பன் ஏஐயில் நூறு பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு டேட்டா சென்டரை செட் பண்ணி தரோம், இதனால் அவங்க வந்து சூப்பராக டெவலப் ஆவாங்க. ஆனால் எப்போ பண்ண போகிறேன், எதுக்கு பண்ண போகிறேன்னு சொல்லலை. இப்போதைக்கு சிப்ஸு என்டியூசருக்கு தான் மெயினாக போகுது. ஆனாலும் என்விடியா இது மாதிரி ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வே அகர்வாலுக்கு ப்ராப்ளமு. வேதாந்தா இத்தனை நாள் கவர்மெண்ட் டீமர்ஜருக்கு தான் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னவர் கேம்பே அப்படின்னு குஜராத் தாண்டி மகாராஷ்டிரா கோஸ்ட் பக்கத்தில் ஒரு எண்ணெய் கிணறு வச்சுருந்தார். அந்த எண்ணெய் கிணறுக்கு வந்து இன்னும் டைம் கொடுங்க, தோண்டி அதுலேருந்து எண்ணெய் எடுக்கிறதுக்குன்னு வேதாந்தா கேட்டிருந்தார். அதெல்லாம் உனக்கு கிடையாதுப்பா, பர்மிஷன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வேதாந்தா வந்து எண்ணெய் கிணறு திறக்க திறக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாதுன்ட்டாங்க. ஸோ எண்ணெய் கிணறெல்லாம் பிடிங்கிடுவாங்க கவர்மெண்ட்டுன்னு ஒரு பயம் இருக்குது. ஆனால் அந்த வேதாந்தா அகர்வால் தான் முதல்ல வைப்ரண்ட் குஜராத்துக்கெல்லாம் இப்போ கொடுத்தாங்க. A one to A seven லிஸ்ட்டில் அவர் இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் நம்மளுக்கு வந்துருச்சு. ஏன்னா அவருக்கு இப்போ வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கும் பர்மிஷன் கொடுக்கல. இப்போ எண்ணெய் கிணறை பிடுங்கி ஏ ஒனுக்கு கொடுத்துருவாருங்கிற ஒரு பயமும் இருக்குது. அதனால் அந்த லிஸ்ட்லேயும் ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ ரூபியோவும் ஜெய்சங்கரும் பேசி சந்திச்சாங்களாம். மார்க் ரூபியோங்கிறவர் வந்து அமெரிக்கன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரு. அவர் வந்து நம்ம ஜெய்சங்கர் ஜியை பார்த்துருக்காங்க. ரெண்டு ஜியும் பார்த்தப்புறம் அப்போ கூட நம்ம ஜெய்சங்கர் ஜி ஹெச் ஒன் பியை பற்றி ஒரு ப்ராப்ளம்னு பேசலை. இது வரைக்கும் இவ்வளோ பெரிய நியூஸ் வந்துருச்சு, மார்க்கெட்டே பதட்டமாக இருக்குது. இந்தியன் கவர்மெண்ட்டு ஹெச் ஒன் பியில் அவங்களோட அஃபிஷியல் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத தெரிவிக்கலை. இந்த ரேட்டில் இப்படியே இருந்ததுன்னா எண்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று கோல்டு ஏறுது, இன்னொரு விஷயத்தில் என்னென்னா டாலர் விழுது.
டாலர் விழுந்தாலும் ரூபா டாலருக்கு அகென்ஸ்டாகவும் விழுது, யூரோக்கு அகென்ஸ்டாகவும் விழுது. அதனால் நம்ம கன்ஃபர்ம்டாக நம்மளோட லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இலக்கை பார்ப்போம். ஸ்டாப் லாஸு உங்களுக்கு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு சொன்னேன். ஆனால் இப்போ பார்த்தா நான் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கோல்டு விழுந்தாலும் ரூபா அதுக்குள்ளே கிடுகிடுன்னு விழுந்து செஞ்சுரி போட்டுடும். அதனால் நைன் ஃபைவ்ங்கிற இலக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை வேணால் நீங்கள் ஒரு மனசாந்திக்கு அதை ஒரு ஃப்ளோருன்னு நீங்கள் வச்சுக்கலாம். பார்ப்போம் எவ்வளோ தூரம் ஏறுதுன்னு. மணப்புரமுக்கும் முத்தூட்டுக்கும் நற்செய்தி, மற்றவங்களுக்கு Sales குறையிறமான செய்தி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்குல மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.